வாஸ்துவின் கொள்கைகளை முறையாக பின்பற்றி பீரோவை சரியான திசையில் வைக்கும்போது பணமும் நகைகளும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அப்படியானால் பீரோவை எந்த திசையில் வைக்கலாம், எந்தெந்த பொருட்களை பீரோவில் வைக்கக்கூடாது, பீரோவில் பணம் குவிவதற்கு ஏதேனும் பரிகாரம் உள்ளதா? வாஸ்துவின் படி 8 திசைகள் இருந்தாலும் பீரோவை வைக்க சரியான திசை தென்மேற்கு. பீரோ தென்மேற்கு திசையில் இருந்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் செல்வம் பெருகும். நேர்மறை ஆற்றல். பீரோவில் வைக்கப்படும் பணப்பெட்டி அல்லது நகைப்பெட்டியை எந்த திசையிலும் வைக்கலாம். ஆனால் அதை தெற்கு திசையில் மட்டும் வைக்கக்கூடாது. அதேபோல் முடிந்த போதெல்லாம் குபேர திசையான வடக்கு திசையை நோக்கி வைப்பது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது. பீரோவில் என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும், எதை வைக்கக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழியில் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாத, சேதமடைந்த அல்லது பயன்படுத்தப்படாமல் முற்றிலுமாக வீணடிக்கப்பட்ட பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இந்த பொருட்கள் பீரோவில் இருந்தால் அவை எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். எவற்றை வைத்திருக்கக்கூடாது? அதேபோல் துவைக்கப்படாத துணிகள் மற்றும் வியர்வை நாற்றம் வீசும் துணிகளை பீரோவில் வைக்கக்கூடாது. இது வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளையும் உருவாக்கும். கூர்மையான பொருட்களை, குறிப்பாக கத்தரிக்கோல், அரிவாள், கத்திகள் போன்ற ஆயுதங்களை வீட்டின் பீரோவில் வைக்கக்கூடாது. உடைந்த பொருட்களை வைக்கக்கூடாது. குறிப்பாக உடைந்த கண்ணாடி பொருட்களை வைக்கக்கூடாது. சீப்புகளை பீரோவில் வைக்கக்கூடாது. குறிப்பாக முடியை சரிசெய்ய உதவும் சீப்புகளை வைக்கக்கூடாது. பீரோவில் பணம் சீராக ஓடுவதை உறுதி செய்ய பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய துணியில் கட்டி பீரோவில் வைக்கலாம். அல்லது பச்சை கற்பூரத்தை தண்ணீரில் கலந்து வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் தெளிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளை நீக்கலாம். கொண்டைக்கடலை, பச்சை அரிசி. ஒரு கைப்பிடி பச்சை அரிசி, வெள்ளை கொண்டைக்கடலை, பருப்பு ஆகியவற்றை எடுத்து பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி அவற்றை வணங்குங்கள். பின்னர் இந்த தானியங்களை ஒரு பச்சை துணியில் சேர்த்து ஒரு சிறிய மூட்டையில் கட்டவும். இந்த மூடியை பீரோவில் வைத்திருந்தால் போதும். ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டுக்கு தூபம் கொண்டு வர வேண்டும். 3 மாதங்களுக்குப் பிறகு இந்த மூட்டையில் உள்ள தானியங்களை ஓடும் நீரில் அல்லது உங்கள் கால்கள் தொடாத இடத்தில் வைத்து பின்னர் இந்த தானியங்களை வேறொரு துணியில் கலந்து பீரோவில் வைத்து வணங்குங்கள். இதைச் செய்வதன் மூலம் அனைத்து கடன் பிரச்சினைகள், நிதி நெருக்கடிகள் மற்றும் நிலத் தகராறுகள் தீர்க்கப்படும்.
நகைப்பெட்டி, பணப்பெட்டி. இதேபோல் ஒரு வெந்தயம், பச்சை பயறு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை கலந்து பூஜை அறையில் வைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பின்னர் ஒரு நல்ல நேரத்தில் இந்த 3 பொருட்களையும் பணப்பெட்டியில் அல்லது நகைப்பெட்டியில் தெளிக்கவும். 3 வாரங்களுக்குப் பிறகு இந்த பொருட்களை அவை தொடாத இடத்தில் வைத்து அதே 3 பொருட்களையும் மீண்டும் கலக்கவும். இதன் மூலம் பணம் எந்த தடையும் இல்லாமல் வந்து சேரும் என்று நம்பப்படுகிறது.